இன்னைக்கு காலையில savukku shankar அவர்கள் காவல்துறையால கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. பல பிரிவுகளுக்கு கீழே அவர் மேல வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதுக்கப்புறமா வந்து அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்த போறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து நமக்கு வருது. ஸோ இன்னைக்கு முழுக்க அதாவது சோசியல் மீடியாஸ்ல savukku shankar கைது பற்றி தான் பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை அதிகாரிகளை வந்து ரொம்ப அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கிளிப்பு ரிலீஸ் ஆகுது. அந்த வீடியோ கிளிப் அடிப்படையில் தான் வந்து savukku shankar அவர்களை தேனியில் வைத்து கோவை மாவட்ட சைபர் கிரைம் காவல்துறை கைது பண்றாங்க. நேற்றே வந்து தகவல்கள்லாம் சில கசிச்சுட்டு இருந்தது. என்னென்ன அப்படின்னா, savukku shankar அவர்கள் தலைமறைவாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்று அதிகாலை ஒரு 5, 5:30 மணிக்கா வந்து தேனியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வச்சு savukku shankar மற்றும் அவரோடு இருந்த வந்து 2 பேர், டிரைவர் உட்பட 2 பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் வந்து வெளியாச்சு.
எஸ்
கைது பண்ணி savukku shankar அவர்களை கூட்டு வரும்பொழுது காவல்துறை வாகனம் ஆக்சிடென்ட் ஆயிடுது. அது ஒரு இன்னும் பரபரப்பாயிடுது.
எஸ்
சினிமா காட்சி போல வந்து ஆயிடுச்சு. இந்த சிவாஜி படத்தை சிவாஜி கூட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுமே அந்த மாதிரி.
<laughs> சிவாஜி படத்துலையா? என்னங்க சொல்றீங்க?
சவுக்கு சிவாஜா
சவுக்கு சிவாஜி அந்த மாதிரி வந்து ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் அந்த காவல்துறையினுடைய வாகனத்துக்கு பெரிதாக வந்து சேதம் இல்லை. அந்த கார் வந்து ரொம்ப பயங்கரமாக நொறுங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறமா செய்திகளில் வந்து காவலர்களுக்கும் savukku shankar அவர்களுக்கும் லேசான காயம் தான் இருந்துச்சு. அதை உடனடியாக வந்து மருத்துவமனை கொண்டு போய் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து.
கோவை மாவட்ட சைபர் கிரைம் காவல்துறை தான் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் இப்போதைக்கு தகவல்.
எஸ்
5 பிரிவுகளில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஜாமீன்ல வெளியே வர முடியாத பிரிவுகளில் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்றதான் இப்போதைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். savukku shankar அவர்களுடைய இந்த கைது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? பலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக வந்து டார்கெட் பண்ணி கைது பண்ணிட்டாங்க, காவல்துறை டார்கெட் பண்ணி கைது பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க, நியாயமான முறையில தான் திமுகவும் காவல்துறையும் நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
உங்களுடைய பார்வையில savukku shankar அவர்களுடைய கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் அவர்களை மே 2ஆம் தேதியிலிருந்து காணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகன் வந்து உவரி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா காவல்துறையினர் வந்து அவரை தேடுற பணியில ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு அவர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மாயமான நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுப்பு. உவரி அருகே கரைச்சுத்து புதூரில் உள்ள தோட்டத்தில் ஜெயக்குமாரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு காவல்துறையினர் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் சமூக வலைதளங்கள்ல ஒரு லெட்டர் ஒன்று வந்து பரவிட்டு வருது. அது என்ன அப்படின்னா, ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது அவருடைய லெட்டர் பேட்லேயே வந்து அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி காவல்
காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட வந்து ஒரு புகாரை வந்து கொடுக்குறாரு.
கொடுத்துருந்தாரு.
அந்த புகார்ல அவர் யார் யாரெல்லாம் மென்ஷன் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரசினுடைய எம்எல்ஏ ரூபி மனோகர் அவர்களை வந்து மென்ஷன் பண்றாரு.
மென்ஷன் பண்றாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு தங்கபாலு அவர்கள் உள்ளிட்டவங்களுடைய பெயரெல்லாம் வந்து குறிப்பிட்டு தான் அந்த புகார் தெரிவித்து கொடுத்திருக்காரு.
குறிப்பிட்டு உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு, எனக்கு வந்து மிரட்டல் கொடுக்குறாங்க இப்படின்லாம் வந்து புகாரை அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி கிட்ட, காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அது வந்து காவல்துறை வந்து சரியாக செயல்படாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் இப்போ குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க காவல்துறை சரியாக செயல்பட்டு இருந்தால் ஒரு உயிரை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க, edappadi palanisamy அவர்கள் அறிக்கை விட்டுருக்காங்க. இப்படியா வந்து போயிட்டு இருக்கு.
கட்சியினுடைய மாநில தலைவர், காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள்கிட்ட கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இப்பதான் நிலை போயிட்டு இருக்கேன், நிலை போக போறேன், அது ஆமா ஆமா இரங்கல் கிளம்பிட்டாச்சு.
ம். அவருடைய குடும்பத்துக்கு வந்து என்னோட இரங்கல்.
முறையாக வந்து காவல்துறை விசாரிக்கணும், விசாரிச்சு என்ன நடக்குது ஏது என்னன்னு வந்து முறையாக விசாரிக்கணும். காவல்துறை வந்து கொஞ்சம் ஃப்ரீயான்னு கொடுத்து விசாரிக்க தமிழ்நாடு அரசு வந்து கொஞ்சம் அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து Press Meet வந்து கொடுத்திருக்காரு. கூட்டணி கட்சி திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் அவருக்கே இந்த நிலைமையா?
அவருக்கே இந்த நிலைமை. இத்தனைக்கும் அவரு என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு முன்னாடியே வந்து காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காரு. கொடுத்த நிலையிலே அவருக்கு இந்த நிலைமையா? அப்படின்னா சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் எந்த லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறத பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு annamalai அவர்களும் edappadi palanisamy அவர்களும் அவங்களுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஓகே, என்ன நடக்குது, காவல்துறையுடைய விசாரணையில் என்ன வெளிவருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ
edappadi palanisamy அவர்கள் ஒரு வார காலமாக வெளியூர் சென்று விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருந்துச்சு.
எஸ்,
இன்னைக்கு வந்து Press Meet வந்து கொடுத்துருக்காங்க சேலத்துல. என்ன சொல்றாங்க, எங்க போனீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கிட்ட எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, சார் ஏதோ ரகசிய பயணம் போயிருந்தீங்களா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன, நான் ஏன் ரகசிய பயணம், நான் எங்கே போனோம், உங்களுக்கே தெரியும் எனக்கு கால் வலி இருக்கு, குதிகாலில் அந்த சதை வந்து இறுகி போச்சு, நின்னா ரொம்ப நேரம் நின்னா வந்து கால் வலிக்குது, அதனால ஆயுர்வேத சிகிச்சைக்காக கேரளா போயிருந்தேன்.
கேரளா போயிருந்தேன், ஸ்பெயின் ரகசியமா ஸ்பெயின் போறாங்க, துபாய் போறாங்க ரகசியமா.
அது என்ன சொல்லிட்டா ஆ யார் சார் போகிறாங்க?
அதெல்லாம் கேட்காதீங்க, போறாங்க அவங்க கிட்ட அதெல்லாம் கேட்க மாட்டீங்க.
போகிறாங்க. என்கிட்ட வந்து ரகசிய பயணம் என்ன ரகசிய பயணம், இதில் என்ன இருக்குது?
என்ன ரகசியம் இருக்கு,
இப்போ உங்களுக்கு கால் வலி என்கிட்ட வந்து சொல்லிட்டு போவீங்களா, இல்லை பட்டிமன்றம் நடத்தி சொல்லிட்டு போவீங்களா சிகிச்சைக்கு போகிறேன்னு?
ஏன் டென்ஷன் வரீங்க?
அந்த மாதிரி இல்லை தம்பி, கால் வலி நான் போயிருக்கேன் கேரளாவுக்கு கால் வலியோட.
ம் ம் சரி சரி, ஓகே ஓகே.
ரகசிய பயணம்னு சொன்னால் டென்ஷன் ஆகாதா? ரகசிய பயணம்னா மொரிஷியஸ் போக போகிறேன்னா, டென்மார்க் போக போகிறேன்னா,
மொரிஷியஸ் ஏன் போறீங்க? மொரிஷியஸ் சரி ஓகே.
டக்குன்னு வாயில் வந்துருச்சு அந்த நாடு. போக போகிறேன், டென்மார்க் போக போகிறேன்னா,
மொரிஷியஸ் போக போறேன்னா, டென்மார்க் போக போறேன்னா, துபாய் போறேன்னா, ஸ்பெயின் போறேன்னா என்னை விட்டுருங்க ஆளை, நான் வந்து ஆயுர்வேத சிகிச்சைக்காக கேரளா தான் போனேன்
இங்கே இருக்கிற கேரளா தான் போனேன். ரகசிய பயணமும் கிடையாது, ஒன்றும் பயணமும் கிடையாது.
அப்படின்னு சொல்லியிருக்காரு edappadi palanisamy அவர்கள்.
அதை பற்றி பெருசாக காரியங்கள்.
ஆனா கடந்த 5 நாட்களா ரகசிய பயணம் மேற்கொண்டதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது பர்சனலா சார் இல்ல அரசியல் ஏதாவது கலந்துருக்கா?
ரகசியமா நான் வெளிநாட்டுக்கு போறவங்கள ஒன்றும் போட மாட்டீங்க, கேள்வி கேட்க மாட்டீங்க. ஸ்பெயின் போற நாட்டுக்கு போறவங்க, துபாய் நாட்டுக்கு போறவங்க, அமெரிக்கா போறவங்கள கேள்வி கேட்க மாட்டீங்க. நான் பக்கத்துல கேரளாவில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேன்.
அது மட்டும் இல்லாம சேலம் ஏற்காட்டுல ஒரு தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளாச்சு, அது நமக்கு தெரியும்.
ம்
அந்த விபத்துல பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சேலம் அரசு மருத்துவமனையில போய் நேரடியா மீட் பண்ணி ஆறுதலை வந்து சொல்லியிருக்காரு திரு edappadi palanisamy அவர்கள், புரட்சி தமிழர்.
சந்திச்சிருக்காரு சொல்லிட்டேன். 200 கிரெடிட்டடா?
200 கிரெடிட்னா அது அந்த பக்கம் 150,
அது டிஎம்கேக்கு தானே 200, உங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? 150 தானா? இந்த பக்கம் வரலாம்ல, 50 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கல.
50 ரூபா எக்ஸ்ட்ரா வேண்டாம், கொள்கை தான் வேண்டும், பச்சை தமிழர் edappadi palanisamy தான்.
சரி, கூடுதலாக அதே பிரஸ் மீட்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி பற்றி கேள்வி கேட்கப்படுது.
ஆமா,
அதாவது விசிகாவினுடைய கர்நாடகா விங்கு தானப்பா, கர்நாடகால விங்கு இல்லை,
கர்நாடகா இங்க இல்ல, திருமாவளவன் அவர்களே சொல்றாருல்ல, இது போல தண்ணி பிரச்சனையில வந்து என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாரு? அதாங்க விசிகா வந்து கர்நாடகாலையும் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட காவிரி பிரச்சனை பத்தி கேட்கும் பொழுது அங்க இருக்கிறவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இங்க இருக்கிறவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க கேட்கும்போது முரண்பாடான ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாரு.
ஆமாம், கொடுக்குறாரு.
நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி அவர்கிட்டே கேட்டுங்க, நான் என்ன சொல்லாத.
அவர்கிட்ட கேட்டுங்க அப்படின்னு வந்து கடந்துட்டு போயிட்டாரு.
கடந்துட்டு போயிட்டாரு.
ஒரு 6 அடிப்பாருன்னு பார்த்தா அந்த பால்ல
20 இந்த மாதிரி நேரத்துல நம்ம 6 அடிக்கக்கூடாது, 26 மைண்ட்ல வைக்கணும்.
20 ஓ 26
எப்படி 26 இந்த பக்கம் இழுக்கலான் இருக்கோம்ல.
இப்போ டொக்கு வச்சு ஆடணும்.
இப்போதைக்கு ஸ்ட்ரோக் வச்சு அடி, பொறுமையாக விளாடணும்.
ஓகே, விக்கெட் இருக்கு.
விக்கெட் இருக்கு, நம்ம கையில விக்கெட் இருக்கு, விக்கெட் விட்டுறக்கூடாது.
ஒரு விக்கெட் போயிடுச்சு savukku shankar.
அது அந்த விக்கெட்டு போயிடுச்சே. அதான் இப்போ நம்ம டக்குன்னு நம்மளும் வேகமாக ஆடினோம்னா இன்னொரு விக்கெட் போயிடும்.
இன்னொரு விக்கெட் போயிடும். வேண்டாம் வேண்டாம்.
இப்போ ஏதாவது வேகமாக ஆடி நம்ம 26ல் கூட்டணி பேச்சுவார்த்தை கூப்பிடும் பொழுது திருமாவளவனுக்கு அது ஞாபகம் வந்துருச்சுன்னா அந்த பக்கம் போகணுன்ற வரல.
அப்படியா? அப்ப வராரு.
அதனால வா நெருக்கத்தில் பார்ப்போம்.
26 நெருக்கத்துல பார்ப்போம் என்ன நடக்குது.
எல்லா நெருக்கத்துலையும் லைட்டாக போய் தோலை எப்படி தம்பி எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம பேசி பார்ப்போம். ஓகேன்னா ஓகே, இல்லைன்னா பிஎம்கே, இல்லைன்னா டிஎம்டிகே.
பிஎம்கேவா டிஎம்டிகேவா?
ஆமாம், எல்லா கே இருக்காங்க நமக்கு.
சரி, ஓகே, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கொடைக்கானல்ல ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று சென்னை திரும்பி விட்டார்.
திரும்பி விட்டார்.
பழையபடி அலுவலக அரசியல் பணிகளில் ஈடுபட தொடங்கிவிட்டார்.
பழையபடி அரசாங்க பணிகளில் அவர் ஈடுபடுவார் அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்று காலையில் தெரிய வந்தது. ஓய்வு எத்தனை நாளுங்க? 5 நாளா?
5 நாள் ஓய்வு.
5 நாள் ஓய்வு. அது முடிஞ்சு வந்து திரும்பி வந்து விட்டார். அதற்கப்புறமாக இனிமேல் நாம் வந்து அவர் என்னென்ன செய்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நியூஸ் மூலமாக. பிரஸ் எதுவும் சந்திச்சிருக்கிறாரா?
பிரஸ் மீட் பண்ணல.
சரி, ஓகே,
வந்து இப்போதான் வந்திருக்காங்க.
ஓகேங்க,
பணிகள்லாம் வந்து முடுக்கி விடப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து தெரிவிக்கிறாங்க.
சரி, ஓகே.
ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா rajinikanth அவர்கள் ஷூட்டிங் முடிச்சுட்டு இன்னைக்கு ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரார்.
ம் ம்
அப்போ பத்திரிகையாளர் கேட்குறாங்க, எப்படிங்க கூலியோடைய அந்த டீசர்லாம் எப்படி இருக்குது அப்படி கேட்கும்பொழுது சூப்பராக வந்திருக்கு அப்படி, நல்லா வரவேற்பு இருக்கு, நல்லா வரவேற்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
சரி, ஓகே, வரட்டும். ம் நல்லா வந்திருக்கா படம்? நல்லா வந்திருக்கா? எப்படி வந்திருக்கு சார்?
அதுக்கப்புறம் வந்து ilayaraja நோட்டீஸ் அனுப்புறாரு இல்லையா தயாரிப்பு நிறுவனத்துக்கு, எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு.
ஆமாம், அதை பற்றி கேட்குறாங்க, எப்படி பார்க்குறீங்க? ilayaraja வந்து எப்போ பார்த்தாலும் அது தப்பு இது தப்புங்கிறாரு, அதுக்கு காசு கொடுங்க இதுக்கு காசு கொடுங்க இந்த மாதிரிலாம் கேட்குறாரு.
ஆமாம், கேட்கிற போது என்ன சொல்றாரு அப்படின்னா, தயாரிப்பு நிறுவனத்துக்கும் ilayaraja இசையமைப்பாளர் ilayaraja அவர்களுக்குமான பிரச்சனை, எனக்கு அது சம்பந்தம் கிடையாது.
சம்மந்தமே கிடையாது. அவர் கேட்குறாருன்னா அது அவங்க பேசிக்க போகிறாங்க, நான் அவங்கள்ட்ட தான் கேட்குறாரு, அவங்க தான் கொடுக்கணும். அதனால் நான் எப்படி என்ன பண்ண முடியும்?
ஆமாம்,
நான் வேட்டையன் படத்துக்கு போட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கிறேன்.
கூலி படத்தோட வரவேற்பு, டீசர் வெளியான வரவேற்பு எப்படி இருக்கு சார்? ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு சார். அதை ilayaraja வந்து காப்பிரைட் கொடுத்து லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? கொஞ்சம் தள்ளிங்க சார், கொஞ்சம் தள்ளிங்க சார், கொஞ்சம் தள்ளிங்க.
அப்படிதான் போயிட்டே இருப்பேன்.
லெஃப்ட்ல இண்டிகார் போட்டு ரைட்ல தூக்கி போட்டு போய் நின்றுடும்,
என்கிட்ட அதை பற்றி கேட்காதீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார்.
கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாருங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து vairamuthu அவர்கள் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
அந்த ட்வீட்டின் மூலமாக சில விடயங்களை வந்து அவர் மக்களுக்கு கடத்த நினைக்கிறார் என்பது
ஆமா, ரொம்ப நாளாவே வந்து Ilaiyaraaja versus Vairamuthu, Vairamuthu versus Gangai Amaran, Gangai Amaran versus Vairamuthu ஆதரவாளர்கள், vairamuthu ஆதரவாளர்கள் வர்சஸ் நீ எடுக்கிற வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன், எடுத்துட்டியா?
<laughs> எடுத்துட்டேன். இப்படி போயிட்டு இருந்துச்சு இல்லையா? நீ அப்படி சொன்னா நான் எடுக்க முடியும்.
ம், சரி, ரைட்.
அப்படி போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு vairamuthu எக்ஸ் தளத்தில் என்ன பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, குயில் கூவ தொடங்கிவிட்டால் காடு தன் உரையாடலை நிறுத்தி கொள்ள வேண்டும்.
ஆமா,
புயல் வீச தொடங்கிவிட்டால் ஜன்னல் தன் வாயை மூடிக்கொள்ள வேண்டும். வெள்ளம் படையெடுக்க தொடங்கிவிட்டால்
எறும்புகள் ஓரம் போயிட வேண்டும்.
நாணல் நதிக்கரையில் தலை சாய்த்து கொள்ள வேண்டும்.
இது வேற, இது எல்லாம்
ஆமா, மக்கள் தனக்காக பேசத் தொடங்கிவிட்டால் கவிஞன் தன் குரலை தனித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இது மூலமா என்ன சார் சொல்ல வரீங்க?
அதாவது எனக்காக மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் பதிலடிகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த அதை மட்டுமே போட்ட வேண்டியதானே.
அதனால
மக்கள் தனக்காக பேச தொடங்கிவிட்டால் கவிஞன் தன் குரலை தனித்துக் கொள்ள வேண்டும். அதுவே புரிஞ்சிருமே எனக்கு.
கவிஞன் என்பவன்
ஓ, அதான் ஆர்டினரி மேனுக்கும் கவிஞனுக்கும் உள்ள வித்தியாசம்.
இது கேமரா. நீ ஒரு நார்மல் மனுஷன் எப்படி பார்ப்பான்?
கேமரா,
கேமரா வந்து நம்மளை பார்க்குது
நான் கேமரா பார்க்குறேன் அப்படின்னு நினைப்பேன்.
அப்படின்னு நினைப்போம். ஆனால் கவிஞன் அப்படி பார்க்க மாட்டான்.
எப்படி பாப்பா?
அது ஏதோ ஒரு விழிகள் என்னை உற்று நோக்குகிறது, அந்த விழிகளின் மூலமாக பல காதல்களை நான் அடைகிறேன்.
இதைத்தான் ராத்திரி முழுக்க உட்காந்து ஓட்டிக்கிட்டு இருந்தியா?
அப்படி இல்லைங்க, ஜென்ரலா சொல்றேன், இப்படி சொல்றேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கவிதை.
இது ஒரு மாறுபட்ட பார்வையை வந்து கவிஞர்கள் கொடுப்பாங்க.
ஸோ அதான் எனக்கும் கவிஞனுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா, நார்மல் மனிதர்களுக்கும் கவிஞர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதை தான் வந்து vairamuthu அவர்கள் நீங்க காட்ட முற்பட்டிருக்காரு.
அவர் வந்து
ஆனா அது அந்த அளவுக்கு வெளியே வரலன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே இப்படியாக சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமாக ilayaraja அவர்கள் தரப்புல இருந்து வேற ஏதாவது கருத்துக்கள் வருது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ஏன் இப்படி பண்றாருன்னு நினைக்கிறீங்க ilayaraja?
ஏன் இப்படி பண்றாருன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரியாதுங்க.
நேத்து ஒரு சேனல் அவங்க வந்து போல் போட்டிருந்தாங்க.
ம் ம்
இந்த எக்ஸ் தளத்துல போல் போடுவாங்க இல்லையா, அது போல் போட்டிருந்தாங்க. ஒரு பாட்டுக்கு முக்கியம் இசையா, குரலா, வரியா அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம்
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் வரி.
வரி. ஒரு பாட்டுக்கு முக்கியம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இசையா, குரலா, வரியா?
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இசை தான்.
நீ என்ன நினைக்கிற? இசைதான்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.